Quality organic கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். குவாலிட்டி நர்சரி கார்டன் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் தெரியும் இது புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் வந்துட்டு வெறும் vegetables அண்ட் ஃப்ரூட்ஸை பற்றி வரப்போகுது. சீட் டு ஹார்வெஸ்ட், அதாவது அம்மா விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும். அடுத்தது மண்கலவை பாட்டிங் மிக்ஸு, அடுத்தது வந்துட்டு Fertilizers, காய்கறி உரத்துக்கு என்னென்ன Fertilizers கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பலது வெஜிடபிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். Quality organic garden சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டன் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டன் பற்றி டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பாக மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் கூட பண்ணுங்கள். ஸோ that ஏன்னா நான் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் பிரண்டை செடி எப்படி வளர்க்குறதுன்றதை பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு ஒரு வீட்லேயும் வந்துட்டு பிரண்டை செடி ரொம்ப முக்கியமான ஒரு செடி. மருத்துவ குணங்களில் இதை வந்து அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப மருத்துவ குணங்கள் இது இருக்குது. ஸோ பக்கத்தில் வீட்டில் பக்கத்தில் இல்லை எங்கேயாவது உங்கள் ரிலேஷன் வீட்டில் பிரண்டை செடி அவங்க வச்சுருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு கணுக்கள் மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் உங்கள் வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸில் அப்படி இல்லைன்னா ஒரு சொம்பில் தண்ணி வச்சு அந்த பிரண்டை செடி நீங்கள் எடுத்துகிட்டு வந்ததை அதில் வச்சு விட்டுருங்க. ஒரு ரெண்டு நாள் வச்சிங்கன்னா போதும், வேர் வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ நம்ம மண்கலவையில் ரெண்டு நாளைக்கு அப்புறம் வைக்கும்போது நம்ம வேர் வந்து ஈஸியாக பிடிச்சி கடகடன்னு வளர ஆரம்பிச்சிரும். இப்போ மண்கலவைன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சின்ன தொட்டியில் வந்துட்டு ஃபஸ்ட்டு மண்கலவை நடுறேன். அதில் வந்துட்டு Cocopeat ஒரு பங்கும் அரை பங்கு மண்புழு உரமும் சேர்ந்து நல்ல கலவையாக ரெடி பண்ணிவிட்டு எனக்கு கிடைச்ச இந்த பிரண்டை செடியை வந்துட்டு நான் நடவு செய்கிறேன். இதில் பாருங்கள், ஏற்கனவே சின்னூண்டு ஒரு லீஃப் வந்து வர ஆரம்பிக்குது. இப்போ தான் அது பேபி லீஃப் மாதிரி வர ஆரம்பிக்குது. ஸோ இதை வந்துட்டு நம்ம நடவு செஞ்சுட்டு ஒரு அஞ்சு நாளில் பார்த்திங்கன்னா புது துளிர்கள் எடுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ மண்கலவை வந்து ப்ராப்பராக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு நம்மளுக்கு துளிர்கள் எடுக்க ஆரம்பிச்சிரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பங்கு Cocopeat, அரை பங்கு மண்புழு உரம் இல்லை தொழு உரம், ரெண்டுத்துல எது ஒன்றாலும் எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு அந்த பிரண்டையை வந்து நடவு செஞ்சுருங்க. நடவு செஞ்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. அஞ்சு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா புதுசாக துளிர் எடுக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி குட்டியாக தான் இருக்கும் துளிர் பார்க்குறதுக்கு, ஆனால் துளிர் எடுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம அடுத்தது வந்துட்டு ஏழாவது நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கும். ரொம்ப பெருசு இல்லைனாலும் ஒரு அளவுக்கு இந்த இந்த சைஸில் வளர்ந்துருக்கும். இப்போ ஏழு நாள் முடிஞ்சிட்ட பிறகு ஒன்பதாவது நாளில் நீங்கள் கொண்டு போயிட்டு அதை டைரக்ட் சன்லைட்டில் வச்சிடலாம். அது வரைக்கும் நிழல் பாங்க நேரத்தில் இருக்கட்டும். ஒன்பதாவது நாளில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கும் செடி வந்துட்டு ஒரு லீஃப் விட்டு நல்லா ஜான் அளவு வளர்ந்துருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பதினஞ்சாவது நாள் அப்டேட்டு பாருங்கள், மூணு இலைக்கு மேலே விட்டுருக்கு.
ஸோ இதுலேருந்து உங்களுக்கு பயம் கிடையாது. நீங்கள் டைரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு பெரிய தொட்டியில் வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சிங்கன்னா இன்னும் பிளான்ட்டு வந்து நல்லா சேஃபாக இருக்கும். ஸோ இருபத்தஞ்சி நாள் வளர்ந்த செடியில் வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து உரம் கொடுக்கணுன்னா கொடுக்கலாம். ஆரம்ப உரம் வந்துட்டு லைட்டாக மண்புழு உரம் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ஒரு பத்து நாள் கழித்து கூட நீங்கள் மற்ற உரங்களை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு இது முப்பதாவது நாள் அப்டேட்டு. இப்போ பாருங்கள், இது நாற்பத்தஞ்சாவது நாள் அப்டேட் நீங்கள் பார்க்க போகிறது. ஃபுல்லாக வந்துட்டு இலைகள் நல்லா வளர்ந்து அதே மாதிரி நம்ம பிரண்டையும் வளர ஆரம்பிச்சிருச்சு. பிரண்டையை பொறுத்த வரைக்கும் கொடி வெரைட்டி இது. ஸோ இதை வந்துட்டு நம்ம ஒரு வேறு தொட்டியில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு கிளைம்பர் மாதிரி அதுக்கு ரெடி பண்ணி விட்டால் அது பாட்டுன்னு வளர ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ வந்துட்டு நான் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் தான் நான் வந்துட்டு செடியை வேறு தொட்டிக்கு நடவு செய்கிறேன். நடவு செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்க க்ரோ பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா நைன் இன்ட்டு நைன் க்ரோ பேக்கில் எடுத்திருக்கேன். மண்கலவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு Cocopeat, ரெண்டு பங்கு தோட்டத்து மண், கூட வந்துட்டு மண்புழு உரம் ஒரு பங்கு, தொழு உரம் ஒரு பங்கு, வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு எல்லாம் மண்கலவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. தண்ணியும் ஊற்றியாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு கொஞ்சமாக இடம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து நடவு செஞ்சிடலாம். நம்மளோட பிரண்டை செடியை ஃபுல்லாக நடவு செஞ்சுட்டு நான் மேலே மட்டும் கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்க தூவி விட்டுறேன். ஏன்னா ஃபங்கஸ் ப்ராப்ளம் வேருக்கு அதுவும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக தூவி விட்டுறேன். தண்ணி பொறுத்த வரைக்கும் நல்லா ஃபஸ்ட்டு டே வந்து நல்லா தண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி வந்து நார்மலாக கொடுத்துட்டு வரலாம். அவ்வளோதான். இதுலேயே சூப்பராக பிரண்டை பிடிச்சி வளர ஆரம்பிச்சு. பிரண்டையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக க்ரோயிங் பிளான்ட்டு தான் இது. இதற்கு உரங்கள்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா, மீன் அமிலம், அப்புறம் நம்ம அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, காய்கறி தண்ணி, இந்த மாதிரி திரவிய உரமாக கொடுத்துட்டு வரலாம். திட உரம் வந்துட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வச்சு விடுங்க. இந்த வெயிலில் திட உரம் விட திரவிய உரம் தான் ஈஸியாக ரிசல்ட் கொடுக்கும். ஸோ தண்ணின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் வந்துட்டு இந்த வெயிலில் காலையில் ஒரு மக்கு, ஈவினிங் ஒரு மக்கு ஊற்றி விட்டுருங்க. வெயில் பார்த்தீங்கன்னா ஃபுல் வெயிலில் இருந்தாலும் பிரண்டை செடி நல்ல க்ரோத் இருக்கும். ஸோ பிரச்சனையே இல்லை. ஒரு maximum five to six hours வெயிலாவது கண்டிப்பாக பிரண்டை செடிக்கு தேவைப்படும். பிரண்டையோட மருத்துவ குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை வந்துட்டு நம்ம சாப்பிடும்போது சுறுசுறுப்பாக நம்மளை வச்சுக்கிறதுக்காகவும், பாடி வந்து நல்ல குளுமையாக இருக்கிறதுக்காகவும், அதே மாதிரி முட்டி வலி கால் வலியை சரி பண்ணுறதுக்காகவும், பிரெயின் சம்மந்தப்பட்ட நர்வ்ஸை வந்து நல்லா பலப்படுத்துறதுக்காகவும், ஞாபக சக்தியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த பிரண்டை வந்துட்டு கண்டிப்பாக யூஸ் ஆகுது. ஸோ எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு பிரண்டை செடி வச்சா அதுலேருந்து நம்மளுக்கு நல்ல ஒரு மருத்துவ குணங்கள் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக பிரண்டை செடி நீங்களும் வழங்க ஆரம்பிங்க.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூளுன்னு செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பைமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி ஆர்கானிக் கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து ஒரு கமெண்ட் கம் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு gardening products, plants, fertilizers, grow bags, அப்புறம் வந்துட்டு பாட்டிங் சாயில் எது வேணும்னாலும், RedSoil எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.